Hey guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vicenza அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா வந்து வெனிஸ்லேருந்து ஒரு 1 hour தள்ளி இருக்குது. அண்ட் இங்கே வந்து எதுக்காக போகிறோன்னா, ஆப்வியஸ்லி வந்து நம்மளோட எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான் போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அண்ட் இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இத்தாலியோட one of the famous architect Andrea Palladio அப்படின்னு சொல்லப்படுறவர் இந்த ஊரில் தான் வந்து நிறைய பில்டிங்ஸ் வந்து கட்டியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி வந்து ஃபைனலாக அந்த ரெஸ்டிங் பிளேஸும் அங்கே தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சிட்டி ஆஃப் பல்லாடியோன்னே சொல்லலாம். இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து நம்ம ட்ரெயினில் தான் அங்கே போக போகிறோம். ஸோ நான் இருக்கிற இடத்துலேருந்து ட்ரெயின் ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 20 minutes by வாக்கு. வேணும்னா நம்ம போட்டில் கூட போகலாம். பட் சரி மார்னிங்காக இருக்குது, அப்படியே ஒரு வாக்காக போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து ஃபுல்லாக பாருங்கள். Let's dive into the video. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நடந்து போயின்னு இருக்கோம். எங்கன்னா வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இருக்கிற குளிர், மணி வந்து 7:30 தான் ஆகுது. ஆனால் வந்து எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சீக்கிரமாக வந்தால் சீக்கிரமாக சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா போக நேரம் வந்து செம்ம கூட்டமாயிடும். ஸோ மக்களே, ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினில் ஏற போகிறோம். அண்ட் இதுதான் வந்து ட்ரெயின், பார்த்துக்கோங்க. ஸோ மக்களே, இப்போ வந்து நம்ம ட்ரெயினில் ஏறிட்டோம். ட்ரெயின் கிளம்புறதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம்.
What are the movies that you like from here?
There is a Chennai Express.
Okay.
There is like
Your favorite movie that you always tell? <laughs>
I don't know the name now. Wait, wait, hold on. What's the name?
I don't know. It's got Amitabh Bachchan.
No.
So hey guys, இப்போ வந்து நம்ம வந்து இறங்கிட்டோம். இறங்கி வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னா நம்ம யூனிவர்சிட்டி பில்டிங்க்கு போயிட்டுருக்கோம். அண்ட் நடுவில் பார்த்தீங்கன்னா செமையான ஒரு விஷயம் பார்த்தேன். அது என்னன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சான்ஸே இல்லைல்ல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோட சிலை இருக்குது. அதோட ரீசன் என்னன்னு நான் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு போக போக. எனக்குமே தெரில ஏன் அந்த மாதிரி இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. மக்களை இப்போ வந்து அப்படியே காஃபி குடிச்சிட்டு கிளாஸுக்கு போகலான்னு பார்க்குறோம். ஆனால் கிளாஸ்க்கு அவங்க வர சொன்ன டைமோட நம்ம வந்து லேட்டாக தான் போக போகிறோம். ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இப்போது வெனிஸ்க்கும் இந்த ஊருக்குமான டிஃப்ரென்ஸு. அங்கே எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இங்கே வந்து இப்போ நாங்கள் வந்து 9 மணிக்கு இருக்கோம். ஆனால் வந்து அவ்வளோ டூரிஸ்டிக்காக இல்லை. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஃபேமஸான பிளேஸ் கிடையாது, வேறு அவ்வளோ டூரிஸ்ட் வர அளவுக்கு. ஆனால் இந்த ஊர் வந்து இன்னுமுமே வந்து பழமையை வந்து மெயின்டைன் பண்ணுது. நம்ம வெரோனா மாதிரி இத்தாலியில் இருக்க பல ஊர்களில் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பழமையை அப்படியே மெயின்டைன் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்ட்ரீட்ஸ்லேருந்து பில்டிங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து செம்ம ஓல்டாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது இந்த இடம் பார்க்கவே. சந்து சந்தாக போயிட்டுருக்கோம், கூட்டமும் இல்லை. ஸோ காலையில் இப்படி ஒரு இடமா வெனிஸில் வாழ்ந்துட்டு மெஸ்ட்ரேயில் வாழ்ந்துட்டு இங்கே வாழ்கிறது வந்து இன்னும் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பில் அப்படின்னு தோணுது எனக்கு. இங்கே வாழ்கிற மக்களுமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக லேட் பேக்காக இருக்காங்க. மேபி அவ்வளோ யங்கர் பாப்புலேஷன் இல்லையா இல்லை வந்து என்னன்னு எனக்கு தெரியல. பட் இப்போ வரைக்கும் பார்த்தவங்க எல்லாமே கொஞ்சம் ஓல்ட் ஏஜ்ட் பீப்புளாக இருக்காங்க. மேபி மோஸ்ட் ஆஃப் தம் மணி 9 ஆறுனால வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாதனால வெளியூர் கூட போய் வேலை பார்க்கலாம். பட் இந்த ஊர் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க. ஹே கைஸ், ஸோ வந்து இப்போது முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். லஞ்ச் சாப்பிட்டுட்டு வந்து சைட் விசிட் பண்ண போகிறோம். எங்கன்னா வந்து ரிட்டன்ஷன் பேசின் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ ரிட்டன்ஷன் பேஸ்னா என்னன்றது வந்து நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். எங்கே இருக்குது அப்படின்னா இங்கேருந்து வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, கால்டானோ அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருக்குது. அங்கே தான் லஞ்ச் சாப்பிட்டு நாங்கள் வந்து பஸ்ஸில் போக போகிறோம். ஸோ இப்போ லஞ்ச் சாப்பிட போகிறோம். எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்து முடிவு பண்ணி வந்து ஒரு டர்க்கிஷ் பிளேஸ் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கபாப் பிளேஸ். சேட்லி நான் இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன். ஏன்னா வந்து கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். சஷ்டி, இந்த வீடியோ நான் எடுக்கிற டைமில் சஷ்டினால வந்து வெஜிடேரியன் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன் இந்த 1 வீக்குக்கு. ஸோ அதனால தான் வந்து வெஜிடேரியன் சாப்பிட போகிறேன் இன்னைக்கு. வாங்க அது எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். ஸோ மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிவர் வந்து இப்போ பார்க்குறதுக்கு சும்மா சாதாரணமாக தான் இருக்குது. பட் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரியான ஃப்ளட் வந்து இந்த ஏரியா மொத்தமுமே மூழ்கிடுச்சு. ஸோ அதை பற்றி ஸ்டடி பண்ண தான் நாங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நினைக்கிறோம் லைக் சென்னை மாதிரியான ஊர்களில் வந்து விதிமீறல்கள் மீறப்பட்டு கட்டப்படுற பில்டிங்ஸால் தான் வந்து ஃப்ளட் ஆகுது லைக் லேக். பட் இங்கெல்லாம் வந்து ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியுமே வந்து பயங்கரமாக ஃப்ளட் ஆகுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ரொம்ப பெருசாக பேசப்படுது. அண்ட் இங்கே மட்டும் இல்லாமல் யூரோப்பில் பல பகுதிகளில் வந்து இதே டைமில் வந்து ஃப்ளட் ஆகிட்டுருக்கு. So which is like a strong thing to be noted here. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இங்கே தான் சாப்பிட போகிறோம், Istanbul pizza and kebab. So நல்லா போன வாட்டி வரும்போது இங்கே சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் இங்கே வந்திருக்கோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. வாங்க என்ன இருக்குன்றதை போய் உள்ளே போய் பார்க்கலாம்.
I told you I will pay it, but I didn't know.
No problem. So மக்களே வந்து இப்போது வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்ன சாப்பிட்டோன்னா வந்து நான் வந்து ஃபலாஃபல் அப்படின்னு ஒன்று சாப்பிட்டேன். ஸோ ஃபலாஃபல்னால் ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் மசால் வடை தான். மசால் வடையை வந்து ரொட்டியில் போட்டு கொடுத்தாங்க, அதை சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கறி சாப்பிட்ற அளவுக்கு செம்மையாக இல்லை, பட் ஃபில்லிங்காக இருந்துச்சு. வெறும் 5 யூரோக்கு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ 2 மணிக்கு வந்து பஸ் எங்களுக்கு, அதை பிடிக்கிறதுக்காக நடந்து போயின்னு இருக்கோம். எங்கன்னா காலைல வந்தோம்ல ஸ்டேஷன், அதுக்கிட்ட தான் அந்த பஸ்ஸு. ப்ரைவேட் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன், காலேஜ் பசங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பிடிச்சி நான் சொன்னேன்ல ஆல்ரெடி, அந்த கல்டானோன்ற இடத்துக்கு வந்து நம்ம வந்து போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம்.
What?
He didn't care to ask.
Yeah, because he was not drinking it. Yeah.
You are going to pay.
No, not paying.
Well, that too.
<laughs> Do you want to feature in my YouTube?
I do. I just paid €2.50 for the smallest bottle of iced tea when I pay 75 cents for the big Gelita.
Don't make it tragic.
Robbery.
மக்கள் 10 நிமிஷம் தான் இருக்குது. இங்கேருந்து அந்த மேப் போட்டால் அதுவும் 10 நிமிஷம் காட்டுது. அதனால நாங்கள் வேக வேகமாக நடந்து போயிட்டு இருக்கோம். அதனால தான் அந்த கேமரா பயங்கரமாக ஆடுது. சாப்பிட்டு வேறு நடக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இங்கே கிறிஸ்மஸ் செட்டிங்லாம் அப்படியே போட்டு ரெடி ஆகின்னு இருக்குது கிறிஸ்மஸ்க்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்ஸ்லாம் அப்படி தொங்க விட்ருக்காங்க. ஓ you say மக்களே ஓடினே இருக்கோம், வர மாதிரி தெரில. ஓடுறோம் ஓடுறோம் ஓடினே இருக்கோம். ஹோப்ஃபுல்லி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சாரி. ஸோ மக்களே ஒரு வழியாக வந்து பஸ்ஸை வந்து பிடிச்சிட்டோம். இந்த பின்னாடி இருக்கிறதா பஸ்ஸு. ஏற போகிறோம். அண்ட் ஏறிட்டு அந்த இடம் எப்படி இருக்குன்றதை வந்து வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். நம்ம நண்பர் வேறு வந்து உஷாராக வந்து ஃப்ரண்ட் சீட்டை புடிச்சிட்டாரு. ஸோ வந்து அதனால வந்து அங்கேருந்தும் நிறைய வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். This is the old walls of the city.
மக்களை பஸ்லேருந்து இறங்கிட்டோம். இறங்கி வந்து இப்போ அந்த பேசினுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அதாவது ரிட்டன்ஷன் பேசின்னு சொன்னாங்க, அதை பார்க்க. ஸோ அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ரிவர் தான் இது. இது பார்த்திங்கன்னா அதுக்கும் முன்னாடி ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். ஸோ ரிட்டன்ஷன் பேசின்னா என்னென்னா வந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகும்போது, அதாவது வெள்ளம் வரும்போது அதை வந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக ஒரு இடத்த உருவாக்குவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அது தண்ணி டைவெர்ட் பண்ணுற இடம். ஸோ டைவெர்ட் பண்ணி எங்கே விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆல்ரெடி ஃபார்ம்ஸாக இருந்த இடத்துல தான் அதை வந்து விடுறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அண்ட் செம்மையாக ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து விவசாயம் பண்ணிக்கலாம். ஒருவேளை மழை வந்து அந்த இடம் முழுக போகுதுன்னா அதுக்கான நஷ்ட ஈடை வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துட்ற மாதிரி வந்து ஒரு சிஸ்டமை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மழை பெய்யாத காலத்தில் அது வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாகவும், மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா வந்து வெள்ளம் எக்ஸ்ட்ரா வாட்டரை வந்து தாங்கிக்கிற ஒரு ஏரியாவாகவும் இருக்குது. இந்த இடமானது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 38 ஹெக்டரில் உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இதோட பீக் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 3.8 மில்லியன் கியூபிக் மீட்டர் ஆஃப் வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ண முடியும். இதோட பொருட்செலவு எவ்வளோவில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மதிப்புப்படி கிட்டத்தட்ட 450 கோடி ரூபாயில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியை வந்து பியூர்லி வந்து ஒரு ஃப்ளட்டுக்காக கட்டியிருக்காங்கன்னு சொல்லும் போது ரொம்பவே வியப்பாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் சேஞ்சையும் ஒரு நேச்சுரல் அசார்டையும் இந்த ஊரில் வந்து மதித்து அதுக்கான ஃபெசிலிட்டிஸை வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஸோ ஏ கைஸ், இந்த வீடியோவில் வந்து விச்சன்ஸாவோட அழகையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து அந்த ஃப்ளட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட்டு அதையும் நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வேறு ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். எப்படி இருக்கு, என்ன அப்படி போகுதுன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட்ஸில் வந்து ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். Until then, over and out.